வாராகி அம்மனையே போற்றி. உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ தெய்வத்தை வந்து மந்திர ஜபம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய.
தெய்வங்கள்னால் யார், இறைவன்னா யார், முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கணும். தெய்வங்கிறது வேற, இறைவன்கிறது வேற. காரணம் என்னென்னா, பஞ்சபூத சக்திகளுக்கு உட்பட்டதான் தெய்வம், பஞ்சபூதங்களுக்கு அப்பாற்பட்டவர் இறைவன். அப்போ இந்த இறைவனோட சரணாகதி அடையும் போது நம்முடைய எல்லா கர்மாக்களும் நீங்கிரும். தெய்வங்கள் அப்படின்னும்போது இந்த உடம்பு பஞ்சபூதத்தால் ஆனது. இந்த பஞ்சபூத உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பஞ்சபூதங்களை காப்பாற்றி அதிலிருந்து நம்மளை வாழ வைக்கிறது தெய்வங்கள். இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது இது வந்து ஒரு விளையாட்டான விஷயங்கள் இல்லை. இதெல்லாம் சித்தர்கள் வந்து அவங்களுடைய அந்த ஆன்மீக பகுதிகளில் சொல்லி கொடுத்துக்கக்கூடிய ஒரு சூட்சமமான உண்மைகள். ஏன் அப்படின்னா, அவங்க அந்த காலத்துலலாம் காடு மலை குகை இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல போய் அமைதியாக யாருடைய தொந்தரவும் இல்லாமல் போய் உட்காந்து பல ஜபங்கள் பண்ணி பல்வேறு விதமான மந்திர சக்திகளெல்லாம் உருவாக்கி அதை வந்து அவங்க பயன்படுத்தி அதனுடைய பலனை வந்து உலக மக்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அப்போ உதாரணமாக சொல்லணும்னா, திருக்கோஷ்டியூர் நம்பி. திருக்கோஷ்டியூர் நம்பியை வந்து பதினெட்டு முறை ராமானுஜர் போய் பார்த்துருக்கிறாரு. ராமானுஜர் பதினெட்டு முறை பார்த்துருக்கும்போது, அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன், அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னே சொல்லிட்டு போவார். ராமானுஜன் வந்திருக்கேன், ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்லுவார். நான் மாற்றி சொல்லிட்டேன், ராமானுஜர் வந்திருக்கேன்னு சொல்லுவார். பதினெட்டு தடவை அதே மாதிரி சொல்லுவார். அப்போ பதினெட்டாவது நாள் வரும்போது அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் வந்து அவர் கதவை திறந்துட்டு வெளியே வருவார். அப்பா, நீ வந்ததனுடைய நோக்கம்? ஐயா, உங்கள்கிட்ட வந்து நான் வந்து உலகம் நான் வந்து மரணம் இல்லாத ஒரு பெருவாழ்வு எனக்கு உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மந்திரத்தை உன்னை தவிர நீ யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அப்படி நீ சொல்லி கொடுத்தா உன் தலை வெடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அந்த மந்திரத்தை மனசார கேட்டுக்கிட்டு அந்த மந்திரத்தை வாங்கிக்கிட்டு நேராக திருக்கோஷ்டியூர் அந்த கோபுரத்து மேலே ஏறிக்கிட்டு ராமானுஜர், உலக மக்களே வாங்க, நீங்கள்லாம் இனிமேல் மரணம் இல்லாமல் ஒரு பெருவாழ்வு வேணும்னா என்னைய வந்து இந்த மந்திரத்தை கற்றுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ உலக மக்கள் அந்த ஊர் மக்களெல்லாம் கூடுறாங்க. ஊர் மக்கள்லாம் கூடும்போது அப்போ கோபுரத்தில் இருந்துக்கிட்டே சொல்கிறார், ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணன்னு எட்டு எழுத்து மந்திரத்தை சொல்லு, உனக்கு இனிமேல் மரணமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ குருநாதர் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், தலை வெடிச்சு போகும்னு அப்படின்னு சொல்லும்போது நாராயணரே வந்து அவர் தலையை வெடிக்காமல் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்போ அந்த ராமானுஜர் என்ன நோக்கத்தில் சொன்னார்னா, என் இந்த மந்திரத்தை சொன்னதுனால என் தலை மட்டும்தான் வெடிக்கும், ஆனால் மற்றவங்க எல்லோரும் இந்த மந்திரத்தை சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க, அதனால் என் உயிர் போனாலும் பரவாயில்லை, மற்றவங்களாம் வாழ்ந்தால் போதும்னு நினச்சார். அந்த பொதுநல நோக்கம். ஆன்மீகத்தில் எப்பயுமே எந்த ஒரு மந்திரத்தை சொல்லும்போது அதில் வந்து ஒரு பொதுநல நோக்கம் இருக்கணும். பொதுநல நோக்கமே இல்லாமல் நான் மந்திர சித்தி பண்ணுறேன், தெய்வத்தை வசியம் பண்ணுறேன், தெய்வத்தை இது பண்ணுறேன் அப்படின்னா, தெய்வங்கள்ங்கிறது பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டவைகள், பஞ்சபூதங்களால் ஆட்படுத்தப்படுவது. ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இப்போ பெருவிரல்னா அக்னி, அப்போ நெருப்பு சக்தி. அதே மாதிரி இது வாயு சக்தி, ஆள்காட்டி விரல்னா வாயு சக்தி. அதே மாதிரி நடுவிரல்னா ஆகாய சக்தி, மோதிர விரல்னா மண் சக்தி, அதாவது நிலம். இந்த சுண்டு விரல் நீர். இந்த பஞ்சபூதங்கள் தான் ஐந்து விரல்கள். அது மாதிரி அஞ்சு விரல். அப்போ இந்த பத்து விரலும் சேர்ந்தா தான் பஞ்சபூதம் சமநிலையாடுது. அதனால தான் இப்படி கும்பிடுங்க, அஞ்சலி முத்திரை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கும்பிட்றதுனுடைய நோக்கம் என்னென்னா, இப்படி கும்பிடும்போது சமநிலை ஆயிரும். அப்போ பஞ்சபூதங்கள். இப்போ உக்கிர தெய்வங்களெல்லாம் யார் அப்படின்னா அக்னி தெய்வங்கள். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு தேவதையும் நாம் கும்பிட்றோம். இப்போ கருப்பன், வீர வீரபத்திரன், இந்த மாதிரி அக்னி வீரபத்திரன், இந்த உக்கிரமான தெய்வங்கள் என்னென்ன உக்கிரமான தெய்வங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம உச்சரிக்கும்போது அந்த முனீஸ்வரர்லாம் உக்கிரமான தெய்வம். இப்படி அந்த தெய்வங்கள்லாம் உச்சரிக்கும்போது அந்த அக்னி ஸ்வரூபமாக அந்த உடம்பு வந்து தக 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 தகன்னு நெருப்பு மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் அவங்களுடைய அந்த இறை சக்தியை உணர்றவங்க. இப்போ வாராகி, வராகி சம்மந்தப்பட்ட பெண் தேவதைகள் என்னென்ன இருக்கும், மாரியம்மன், பிராமி, வைஷ்ணவி, கௌமாரி, சாமுண்டா, இந்த ஏழு சப்த மாதாக்கள் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே இந்த அஞ்சு பஞ்சபூதத்தில் அடக்கப்படுவாங்க. இது எப்படி அப்படின்னா, மகேஸ்வரியும் மகேந்திரியும் ஒரு ஓரளவுக்கு அம்பாளுடைய அந்த அனுக்கிரகத்தை பெற்றவங்க. அதனால் அது ஒரு ஒரே சக்தியாகுது. வைஷ்ணவி வாராகியும் ஒரே சக்தியாக இயங்கக்கூடியவங்க, அதனால் அது ஒன்று. அப்போ இந்த ப ஏழு கன்னிமார்களும் அஞ்சு பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டவங்க. இது தெய்வங்கள். அப்போ இந்த தெய்வங்களை நாம் கும்பிட்றப்பெல்லாம் வந்து தெய்வங்களுக்குரிய மந்திரங்களை நம்ம ஜெபிக்கும்போது ஜெபிக்கும்போது இந்த மந்திர சக்திகளை நம்ம சொல்ல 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 தெய்வங்கள் நம்மளை உடம்பை எப்பயுமே ஒரு ப்ரொடெக்ஷன் பண்ணி பாதுகாக்கும். அப்போ இந்த பாதுகாப்புக்கு என்ன தேவை? தெய்வ உபாசனை. அப்போ தெய்வ உபாசனை என்ன வேணும்? நம்ம ஆத்ம சுத்தி. ஆத்ம சுத்தி நம்மளுடைய ஆன்மா, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை முதல்ல நம்ம வணங்க கற்றுக்கணும். இறைவா, எனக்குள் இருக்கும் இறை சக்தியே, நீ இல்லைன்னா இந்த உடம்புக்கு வேலை இல்லை. இந்த இறை சக்தியாக ஆன்மாவை என்னை வாழ வை. நீ தான் என்னைய நல்லதும் கெட்டதும் உணரச் செய்பவன், எனக்கு எந்த விதமான பாவ துன்பங்களும் வராமல் பாதுகாக்கக்கூடியவன், எனக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவன், என்னை நல்ல பாதையிலே வழிநடத்தி கொண்டிருப்பவன். அதனால் நீ வந்து முதல்ல என்னைய ஆசீர்வதி அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்மாவை, நமக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டாலே தெய்வ உபாசனைகள் தன்னாலே வந்துடும். அந்த ஆன்மாவை என்ன செய்யும்? இன்னார போய் பாரு, இன்னார்ட்ட இந்த மந்திரத்தை கற்றுக்கோ, இன்னார்ட்ட இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்மளை ஆசான்களை காட்டி கொடுக்கும். ஒவ்வொரு ஆசான்களையும் காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து அதன் மூலமாக நமக்கு வந்து எப்பயுமே ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கிற மாதிரி, ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நாம் இருக்கிற மாதிரியே நம்மளை கொண்டு போகும். அப்போ தெய்வ உபாசனைகள் மந்திரங்கள் சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் வழிபட வேண்டியது முதல்ல ஆன்மாவை, அதுக்கப்புறம் தான் தெய்வங்கள். அப்போ ஆன்மா காட்டுற வழியில் யாரெல்லாம் போகிறீங்களோ அந்த தெய்வங்கள் உங்களுடைய வழிகாட்டுதல்களை சிறப்பாக செய்வாங்க. எதை செஞ்சால் பித்தம் தெளியும், எதை சரியாக செஞ்சால் நீ சரியாக போவ அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சாலும் உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் மதிக்கலைன்னா அந்த தெய்வங்களும் உங்கள் கையை விட்டு போயிடும். இப்போ உதாரணமாக யட்சணிகள் இருக்காங்க. யட்சணிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவங்க இருந்தாலும் அறுபத்தி நாலு பேர் தான் முக்கியத்துவமானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு யட்சணிகளையும் நம்ம உச்சரிக்கும் போது அவங்க வந்து அந்த யட்சணிகளே வந்து நமக்கு என்ன நம்ம சொல்கிறோமோ அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு பொருள் வேணும், கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பொருளை எடுத்துகிட்டு வான்னா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏதாவது ஒன்றுன்னா இதை இதை செஞ்சுட்டு வான்னா செஞ்சுட்டு வருவாங்க. இப்படி நாம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்த நம்ம சொன்ன மாதிரியே செய்து முடிச்சுட்டு வரக்கூடியவங்க யட்சணிகள். இந்த யட்சணிகள் உபாசனைகளை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஆன்மாக்கிட்ட நீங்கள் உத்தரவு வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வழிமுறைகளை கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து தெய்வ வழிபாடுகள்லாம் சாத்தியமா, இதெல்லாம் உண்மையா, அப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் சொல்லி பயன்படும் போது தான் அதனுடைய அந்த உண்மைகளை நீங்கள் உணர முடியும். ஏதோ போகிற போக்கில் நம்ம சொல்லிட்டு போயிடும், ஒன்றும் இல்லை. எல்லா அண்ட சராசரங்களையும் அடக்கி ஆள்பவர் கணபதி. எல்லா தெய்வங்களுக்கும் முன்னால் முதல்ல கணபதியை சொல்லிட்டு தான் அடுத்த மந்திர ஜபமே பண்ணுவாங்க. எந்த ஹோமம் பண்ணாலும் முதல் கணபதிக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் எந்த ஹோமமும் செய்வாங்க. அப்போ கணபதிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் வருது. கணேசினி அப்படிங்கிற அந்த அம்பாள் தான் கணேசராக வர்றார். இப்போ கணேசரை போய் நீங்கள் நேரடியாக போய் ஐயா கணேசா காப்பாற்று அப்படின்னு சொன்னால் அவர் காப்பாற்ற மாட்டார். அவர் வந்து ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுவார். ஆனால் கணபதியை நீங்களே உச்சாடனம் பண்ணி, உச்சாடனம் என்னது? உருவேற்றுறது. அந்த உச்சாடனம் பண்ணி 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 அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவர் கூட்டிகிட்டு போவார். நீ இந்த இடத்துல போய் இன்னார பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த மந்திர சித்தி கிடைக்கும், இதை நீ ஃபாலோ பண்ணினா உனக்கு வந்து அறிவாற்றல் பெருகும் அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. எப்பயுமே எந்த மந்திரத்தையும் ஜபிக்கும்போது ஒரு காரியம் நடந்து வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா அது தெய்வ சக்தியால் மட்டும்தேங்கிறத நீங்கள் உணரணும். நான் மந்திர ஜபம் செஞ்சதுனால தான் நமக்கு இந்த பலன் கிடைச்சுங்கிற ஆணவம் இருக்கக்கூடாது. அப்போ ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றும் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் தெய்வ வழிபாடின் மூலமாக ஜபிக்கக்கூடிய மந்திர ஜபம் நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். ஏதோ கா காமாசமான்னு மந்திரத்தை சொல்லி மந்திர உச்சாரணங்களை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான பலன்களும் கிடைக்காது. அப்போ என்ன செய்யணும்? மந்திர சித்திக்கு முதல் அஸ்திவாரம் என்னது? நம்முடைய உண்மையான அன்பும் பாசமும். அப்போ அந்த உண்மையான அன்பு பாசம் இல்லாதவங்க, ஆன்மாவை மதிக்கக்கூடியவங்க நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு நல்ல வழிபாடுகள் முறைகளை ஒரு ஆசான் மூலமாக கற்றுக்கிட்டு தெய்வ உபாசனைகளை நீங்கள் முறையாக செஞ்சீங்கன்னா மென்மேலும் வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.